பாரம்பரியமான அரிசி வகை இலுப்பை பூ சம்பா அப்படின்ற ஒரு அரிசி. முதல்ல இந்த இலுப்பை பூ சம்பா அப்படின்றத தொடர்ந்து வாரத்துக்கு ஒரு தடவையாவது சாப்பிட்டே வரவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எலும்புகள் நல்ல வலுவடையும். எந்த அளவுக்குன்னு கேட்டீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இல்ல ஆஸ்டியோ போரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதியெல்லாம் பிற்காலத்துல ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும். நீரிழிவு நோய் பாதிப்பே வராம தடுக்கிறதுக்கு வளர்ற குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே இதை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா பிற்காலத்துல நீரிழிவு வராம தடுக்க முடியும். வளர்ற குழந்தைகளுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு இந்த அரிசி அடிக்கடி சாப்பிட கொடுக்கும்போது ஹீமோகுளோபின் அளவும் பராமரிக்க முடியும். அவங்க உடலுக்கு தேவையான புரத ஊட்டச்சத்தும் சீக்கிரமே அவங்க உடம்புக்கு போய் சேரும். இந்த புரத ஊட்டச்சத்து அப்படின்றது வளர்ற குழந்தைகளோட தசை வளர்ச்சி, திசுக்கள் வளர்ச்சின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப தேவையான ஒண்ணு. அவங்களோட குரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு புரோட்டீன் அப்படின்ற புரத ஊட்டச்சத்து ரொம்ப ரொம்ப தேவையான ஒண்ணு. அப்படிப்பட்ட புரத ஊட்டச்சத்தும் அதிகமுள்ள முக்கியமான அரிசி வகையில இலுப்பை பூ சம்பா அப்படின்றது ஒண்ணு. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய் இதெல்லாம் ஏற்படாம தடுத்து ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா இலுப்பை பூ சம்பா அப்படின்ற அரிசி வகையும் கட்டாயம் சேர்க்கணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு.